முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 2ஆம் தேதி நடக்க இருக்கும் கிரக பெயர்ச்சி காரணமாக 4 ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் உண்டாக இருக்கிறது. அப்படி ராஜயோகம் உண்டாகும் பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் 4 ராசிக்காரர்கள் உச்சத்திற்கே செல்ல இருக்கின்றனர். அதாவது மார்ச் மாதம் மிக மிக முக்கியமான ஒரு மாதம். மார்ச் மாதத்தில் அதாவது சூரியன் மற்றும் சனி உட்பட பல கிரகங்கள் மாற்றங்கள் நடக்க இருக்கிறது. மாத தொடக்கத்தில் சுக்கிரன் மீன ராசியில் வக்ர பெயர்ச்சியில் இருக்கும். அதே நேரத்தில் மார்ச் 2ஆம் தேதி புதன் மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இந்த மாதத்தில் புதன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் போன்ற வேகமான கிரகங்கள் குறுகியது. ஆனால் குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளை ஏற்படுத்தினாலும் சனி, குரு மற்றும் ராகு, கேது போன்ற மெதுவாக நகரும் கிரகங்களும் நீண்ட கால வாழ்க்கை மாற்றங்களை உருவாக்குகிறது. மார்ச் மாதத்தில் 30 வருட இடைவெளிக்கு பிறகு மீன ராசியில் சூரியன் சனி இணைப்பு ஏற்படுகிறது. மார்ச் 2 அன்று சூரியன் மீன ராசிக்குள் நுழைவார். மார்ச் 29 அன்று சனியும் இதே போல மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இது போன்ற சக்தி வாய்ந்த கிரக பெயர்ச்சிகளால் மார்ச் மாதத்தில் சில ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் உண்டாக இருக்கிறது. தற்பொழுது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் உண்டாக போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கும் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். ராஜயோகத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு மார்ச் 2 தொடங்கியதிலிருந்து பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதாவது மேச ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கும். முக்கியமாக மார்ச் 2க்கு பிறகு நீங்கள் செய்ய போகும் அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். அந்த அளவுக்கு யோகமானது மேச ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக நீங்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றால் அந்த செயலை துணிச்சலாக செய்வீங்க. அந்த அளவுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். உங்களுடைய நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக இருந்ததை விட இப்பொழுது மிக மிக நன்றாகவே இருக்கிறது. முக்கியமாக இந்த மார்ச் 2க்கு பிறகு உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் உங்களுடைய கடின உழைப்பு அனைத்துமே மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தேடித்தர இருக்கிறது.
நீங்கள் புதிதாக வேலையை மாற்ற முயற்சித்தால் அதில் நீங்கள் இப்பொழுது வெற்றி பெறலாம். ஒரு வேலையில் நீங்கள் இருக்கும் பொழுது அந்த வேலை பிடிக்காமல் வேறு ஒரு வேலைக்கு முயற்சித்து கொண்டு இருக்கும் மேச ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஏற்ற வேலை, உங்களுக்கு பிடித்த வேலையானது உங்கள் கைகூடி வர இருக்கிறது. அதிலிருந்து நீங்கள் நிறைய வெற்றிகளையும் பெறுவீர்கள். உங்களுடைய குடும்பத்தினர் உங்களுக்கு இந்த நேரத்தில் மிக மிக ஆதரவாக இருப்பார்கள். வெளிநாடு செல்ல வேண்டும், வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என பல நாள் கனவு கண்டு கொண்டிருக்கும் மேச ராசி அன்பர்களுக்கு அந்த கனவானது இப்பொழுது நனவாக இருக்கிறது. அந்த வெளிநாட்டு வேலை மூலமாக உங்களது வாழ்க்கையானது அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது மேச ராசி அன்பர்களே. முக்கியமாக உங்களுக்கு நல்ல காலம் ஒன்று தொடங்கிவிட்டது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக மேச ராசி அன்பர்களுக்கு இனிமேல் நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராஜ யோகத்தை பெறப்போகும் ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, இந்த மார்ச் 2ஆம் தேதி கிரக பெயர்ச்சிகளானது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு பலன்களை மட்டுமே அள்ளித்தர இருக்கிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றிகள், உழைப்பு அனைத்தும் காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் செய்ய போகும் எந்த ஒரு முயற்சியும் வெற்றியாக மாறக்கூடும். இருந்தாலும் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். அப்படி கடினமாக உழைக்கும் பொழுது உங்களுக்கு அதிலிருந்து மிக பெரிய அளவில் ஒரு லாபமும் நம்பிக்கையும் காத்து கொண்டே இருக்கிறது. சொந்தமாக தொழில் செய்து வரும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் லாபம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. ஒரு ராஜ யோகம் ஒன்று உருவாக இருக்கிறது. இந்த மாதம் முக்கியமாக மார்ச் 2ஆம் தேதி ஆரம்பத்திலிருந்து இந்த ஒரு மாத காலத்திற்கு மிதுனராசி அன்பர்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்க போகிறது. தொழிலதிபர்கள் மற்றும் வேலை செய்யும் மற்றவர்களுக்கு சூழ்நிலைகள் அனைத்துமே சாதகமாக மட்டுமே இருக்கக்கூடும். உங்களுடைய பரம்பரை சொத்துக்கள் இப்பொழுது உங்களுடைய கைவசம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உங்களுடைய சொத்துக்களை கைவசம் பிடிக்காமல் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அது உங்களுக்கு வந்து சேர இருக்கிறது. அடுத்தபடியாக ராஜ யோகத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களை, மார்ச் 2ஆம் தேதி முதல் கிரக பெயர்ச்சி காரணமாக கடகராசிக்காரர்களுக்கு பணியிடத்தில் முன்னேற்றங்களும் பாராட்டுகளும் ஏற்பட இருக்கிறது. முக்கியமாக கடகராசி அன்பர்களை, உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது நீங்கள் அடுத்த ஒரு கட்டத்திற்கு செல்ல இருக்கிறீர்கள். இத்தனை நாட்களாக தொழிலை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வருமானம் நல்லபடியாகவே கடகராசி அன்பர்களுக்கு வந்து கொண்டு இருந்திருக்கும். ஆனால் தற்பொழுது மார்ச் 2 தொடங்கியதில் இருந்து கடகராசி அன்பர்களுக்கு தொழிலிருந்து ஓகோன்னு இருக்க போகிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்க இருக்கிறது. முக்கியமாக அலுவலகத்தில் இருப்பவர்கள் இடம் மாறுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் உள்ளது. சொந்த இடத்தில் பணிபுரியும் கடகராசி அன்பர்களுக்கு வேறு ஒரு ஊருக்கு பணியிடத்திற்காக செல்ல வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. வேற ஒரு இடத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு இப்பொழுது சொந்த ஊருக்கு வருவதற்கான வாய்ப்பும் இரண்டுமே நடக்க இருக்கிறது. முக்கியமாக உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாதான் அமைய இருக்கிறது. மாதத்தினுடைய அதாவது மார்ச் 2 ஆரம்பத்திலிருந்து ஒரு 2 வாரத்திற்கு பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்க போகிறது. உங்களுடைய லாபம் முன்பே இருந்ததை விட இப்பொழுது பல மடங்கு அதிகரிக்க போகிறது கடகராசி அன்பர்களுக்கு. முக்கியமாக மார்ச் 2க்கு பிறகு உங்களுக்கு மிக மிக நன்மைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக ராஜயோகத்தை பெறப்போகும் நான்காவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு மார்ச் 2க்கு பிறகு அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக மட்டுமே இருக்க போகிறது. நீங்கள் இப்பொழுது செல்வாக்கு மிகுந்த நபருடன் நட்பை வளர்த்து கொள்ளும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அவர்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்றும் நடக்க இருக்கிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் அதிகரிக்கும். அதே சமயத்தில் இந்த மாதம் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அப்படி உழைக்கும் பொழுது அந்த கடின உழைப்பிற்கான பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகள் காத்துக்கொண்டே இருக்கிறது கும்ப ராசி அன்பர்களுக்கு. முக்கியமாக அரசாங்க தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டு இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு வாய்ப்பும் கிடைக்க இருக்கிறது. அரசாங்க வேலையும் உங்களுக்கு இதன் மூலமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு கும்பராசி அன்பர்களுக்கு அதிக அளவிலே இருக்கிறது. முக்கியமாக மார்ச் 2ஆம் தேதி நடக்க இருக்கும் கிரக பெயர்ச்சி காரணமாக 4 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ராஜயோகம் உண்டாக இருக்கிறது. அந்த ராஜயோகம் உண்டாகும் முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி கடக ராசி, மூன்றாவது ராசி மிதுன ராசி, நான்காவது ராசி கும்ப ராசி. 4 ராசிக்காரர்கள் வாழ்க்கை ஒரு கட்டத்திற்கு மேல் நன்றாக மாறி ராஜயோகம் உருவாக இருப்பதால் மிகப்பெரிய நன்மைகள் ஒவ்வொன்றாக நிதி ரீதியாக பலவிதமான நன்மைகள், சொந்த தொழிலை பொறுத்தவரைக்கும் முன்னேற்றம் இரண்டுமே ஏற்பட இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.